வணக்கம், மீண்டும் உங்கள் Jega.Shanmugam. இதே சேனல்ல ரொம்ப ஆக்ரோஷமாக தென் மாவட்டங்கள் ஏற்பட்ட இடர்பாடுகளை பற்றி, அதே மாதிரி நம்முடைய சென்னை 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட அந்த சூழலையும் நம்ம இந்த எங்களுடைய காணொலியில் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அதிலேருந்து சற்று மாறுபட்டு இந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றம் வந்தால், பேரிடர் வந்தால் அதை மக்கள் எப்படி தற்காத்துக்கலாம், எப்படி அரசாங்க சிப்பந்திகள், எப்படி நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு பாதுகாப்பு வலயத்தை எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை ஓட்டத்தோடு எங்களுடைய கருத்தை பதிவிடுகிறோம். தவறாமல் எங்களுடைய இந்த கருத்துக்களை கேட்க வேண்டும். முடிந்தவரை இதை தாண்டி உங்களுக்கு விஷயம் தெரிந்திருந்தால் கூட அதை நீங்கள் உங்களுடைய தற்காப்புக்காக, குடும்பத்தினுடைய பாதுகாப்புக்காக நீங்கள் செய்யலாம் என்ற கருத்தை பதிவிட்டு எங்களுடைய கருத்தை தெரிவிக்கின்றோம். ஒன்றும் இல்லைங்க, நமக்கு இயற்கை கொடுத்த சீற்றத்தினுடைய முதல் எச்சரிக்கை தான் சுனாமி. சுனாமி வந்தப்ப நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடு தென் மாவட்டங்கள், இந்த சைடு வட மாவட்டங்கள், 4 மாவட்டங்கள். இப்போ நம்ம நிற்கிறது நடுவில் இருக்கிறோம். அதாவது மயிலாடுதுறை, கடலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி, இந்த அரியலூர், இந்த மாவட்டங்கள் ஒரு நம்முடைய மாநிலத்தினுடைய நடுப்பகுதி, மையப்பகுதி. இந்த மையப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு எதுவும் வரலையே, நமக்கு ஒன்றும் ஆயிடாதே அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கில் நம்ம இருந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த கருத்தை நாங்கள் பதிவிடுறோம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் எல்லாம் இந்த சுனாமி அடித்தப்ப ஏற்பட்ட அந்த பாதிப்புகளை நீங்கள் கண்கூட கண்டிருப்பீங்க. எத்தனை நூற்றுக்கணக்கான உயிர்கள், ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் அவதியுற்று வீடுகளை காலி செய்து, அதை இன்னைக்கு நினைச்சா கூட கண்ணீர் வரும் அந்த நாளை நினைச்சு பார்த்தா. ஆக அப்படிப்பட்ட ஒரு மோசமான பாதிப்புக்கு நாம் தள்ளப்பட்டோம். அன்னைக்கு என்ன செய்வதறியாது, என்ன சுனாமின்னா எப்படி இருக்கும்னு மக்களுக்கு தெரியாது. ஆக அந்த காலகட்டங்கள் அது போல வந்தா என்ன செய்யலாம்? இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்போ ஜப்பான்ல அடிக்கடி நிலநடுக்கம் வரும். அவங்க கட்டுற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா உடன் ஹவுசஸாக தான் இருக்கும். அப்படியே அந்த ஃப்ரேம் டக்குன்னு வந்தாலும் உயிருக்கு பெரிய பாதிப்பு வராது. அடுத்து அதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அது மாதிரி இப்போ நம்ம யுத்தம் நடக்கிற இஸ்ரேல் ஆகட்டும், ஹமாஸ் இருக்கட்டும், தன்னுடைய பாதுகாப்புக்கு ஒரு வளையத்தை உள்ள ஒரு பெரிய சுரங்கம் 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் ஏற்படுத்திக்கிறாங்க. அப்படிலாம் ஒரு பேரிடர் வந்தால் நம்ம வீட்டில் என்னென்னத்தை நம்ம வச்சுக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும், குழந்தைங்களுக்கு வேண்டிய பொருளை என்னென்ன நம்ம சேமித்து வச்சுக்கலாம் மழைக்காலம் வந்துட்டா. ஏன்னா இது என்ன நம்ம புதுசாக சொல்ல வேணாம். அந்த காலத்தில் தீபாவளி ஆச்சுன்னா ஒரு பலகாரம் சுட்டு அதை ஒரு 10 நாளைக்கு வச்சுப்பாங்க மழை காலத்தில். கார்த்திகை வந்துச்சுன்னா பொறிக்கு சுட்டு வச்சுக்குவாங்க. அப்போ அந்த மூதாதையர் கொடுத்த அந்த அறிவை நம்ம பாதுகாப்பு கருதி என்னென்ன செஞ்சு வச்சுக்கணும். விறகெல்லாம் இருந்தால் கிராமப்புறங்கள்ல அந்த பரணியில் வச்சுக்குவாங்க. அதை ஒரு பாதுகாப்பாக நல்லா காய வச்சு கட்டு கட்டாக கட்டி வச்சுப்பாங்க விறகடுப்பு வச்சிருக்கிறவங்க. இது போல நம்ம சிந்திச்சோம்னா எந்த இடர்பாடு வந்தாலும் அதை சந்திக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, தவிச்சுக்கிட்டு பால் இல்லைன்னு நிற்க கூடாம அந்த பாலுக்கு என்ன ஏற்பாடு பண்ணலாம், யாருக்கிட்ட சொல்லி வைக்கலாம், என்ன செய்யலாம், வெள்ளம் அதிகம் வந்துட்டா தண்ணி அதிகமாக பூந்துட்டா என்ன பண்ணலாம், அதுக்கான மண்ணெண்ணெய் கெரசின், ஒருவேளை நம்ம மின்சாரம் பழுதுபட்டுச்சுன்னா அதுக்கான எல்லாம் நம்ம மொபைலை சார்ஜ் போட்டு வச்சுக்கிறது, வீட்டில் ஒரு பேட்டரி லைட்டை சார்ஜ் போட்டு தயார் நிலையில் வச்சுக்கிறது, இது போன்ற ஏற்பாடுகள் எல்லாம் நம்ம கண்டிப்பாக செஞ்சுக்கணுங்க. ஏன்னா எந்த நேரத்தில் நமக்கு இப்போ நம்ம இருக்கோம், எங்கள் பகுதியில் ஒன்றும் ஆகலையே, மாநிலத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியில் ஒன்றும் ஆகலையேங்கிற ஒரு அலட்சிய போக்கு நமக்கு இருக்கக்கூடாது. இதை விட ஒரு பேரிடர் கூட நமக்கு வரலாம். அப்படி வந்தால் என்ன செய்யலாங்கிறத மக்கள் நம்முடைய ஏன்னா அத்தனை பேருக்கும் அரசாங்கம் வந்து காவ காக்க முடியாதுங்க. அத்தனை பேருக்கும் மக்கள் பிரதிநிதிகள் ஓடோடி வந்து உதவி செய்ய முடியாது. முதல்ல ஒவ்வொரு மனுஷனும் இதுக்கு என்னென்ன பண்ணலாங்கிறத தற்காத்துக்கணும். குடும்பத்தாரை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம், மழைக்காலம் வந்துருச்சா பிள்ளைங்களை பாதுகாப்பாக இருக்க சொல்லி அறிவுரை சொல்றது, கல்லூரியில் போய் அழைச்சிட்டு வந்து வீட்டில் தக்க வச்சுக்கிறது, இல்லைன்னா மேடான பகுதிக்கு எங்கேயாவது போயிடுறது, இப்படிப்பட்ட சூழலை நம்ம உருவாக்கிக்கலாம். இது மக்கள் சைடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிகாரிகள்கிட்ட ஒரு பணிவான வேண்டுகோள், குறிப்பாக இந்த மாதிரி வெள்ளக்காலங்களுக்கு முன்னால், மழைக்காலங்களுக்கு முன்னால் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதியில் சுற்றி பார்த்தீங்கன்னா நாங்கள் கொள்ளிட ஆற்றுல மையப்பகுதியில் நிற்கிறோம். எப்படி மாநிலத்தினுடைய மையப்பகுதி நம்ம பகுதின்னு சொல்கிறோமோ அது மாதிரி கொள்ளிடம் ஆற்றினுடைய நடுப்பகுதியில் நிற்கிறோம். இந்தாண்ட பைபாஸ் ரோடு புதிய வழித்தடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, தேசிய நெடுஞ்சாலை கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் அது பழைய கொள்ளிடம் பாலம், அதுக்கு அந்தாண்ட ரயில்வே பாலம். ஆக கொள்ளிடம் ஆற்றினுடைய மையப்பகுதியில் நிற்கிறோம். இந்த மையப்பகுதியினுடைய நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னாலே எவ்வளவு நான் இது படர்ந்து மண் மேடு திட்டா இருக்கு பாருங்க. அதே மாதிரி ரெண்டு கரைகள்லையும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒட்டி பார்த்தீங்கன்னா மரங்கள் அடர்ந்து காணப்படுது. சரி, இவ்வளவு ஸ்பேஸையும் சுத்தம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சத்தியமா செய்யணுங்க. உலக நாடுகள்ல இந்த நீரை பாதுகாக்கிறதுக்கு தாங்க மிக முக்கியமான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. இது நீர் பாதுகாப்பு மட்டும் இல்லை, நீங்க அந்த கரைகளுடைய இரு மருங்கிலும் இருக்கக்கூடிய அடர்ந்த காடுகளை அழிச்சாலே எவ்வளவு தண்ணி வந்தாலும் உள்ள தாங்கிக்கும். எவ்வளவு தண்ணி வந்தாலும் கொல்லும் இடம் கொள்ளிடம்னு சொல்லுவாங்க. இந்த கொள்ளிடம் ஆறு அவ்வளவு பெரிய ஆறு. இந்த மாதிரி இது வந்து நான் இந்த ஆற்றுக்கு மட்டும் சொல்லலை, வாய்க்கால்களை தூர்வாருவது, அங்கங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது, குளங்கள் இருந்தால் அந்த குளங்களை சற்று ஆழப்படுத்தி அதனுடைய குறிப்பாக அந்த கரைகளை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்.
இப்போ ஒவ்வொரு வருஷமும் கொள்ளிடம் ஆற்றுல தண்ணி வரும். வெள்ளம் வரும்போதெல்லாம் அலக்குடிக்கிட்ட ஒரு முட்டு வரும். அது முட்டி உடஞ்சி மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அது மாதிரி இந்த வடரங்கத்துக்கிட்ட உடைப்பு ஏற்படும். ஏன் இந்த கரையை இன்னும் பலகீனமாக தான் இருக்கு. அங்கே ஏற்பட்ட பாதிப்புலாம் இன்னும் நம்ம பகுதிக்கு வரல. அந்த பகுதி வந்துட்டா நமக்கு பெரிய பாதிப்பு வந்துடும் உண்மையிலேயே. ஏன்னா இடையில வேற பைபாஸ் ரோடு கட்டிட்டாங்க, தேசிய நெடுஞ்சாலை கட்டிட்டாங்க, அது மேடா போயிடுச்சு. தேசிய நெடுஞ்சாலைக்கு கீழ்ப்பக்கமாக உள்ள மக்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க முடியும். தேசிய நெடுஞ்சாலைக்கு மேல் பக்கம் உள்ள மக்கள்லாம் தண்ணியில் மிதக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். இது நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் sirkazhi பகுதியினுடைய நிலைமை. இதே போல திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இருக்கிற ஏரிகள், குளங்கள் தூர்வாரி அதை அழகுபடுத்தணும், தண்ணீரை சேமிக்கணும். இதெல்லாம் வந்து இந்த வெள்ளக்காலம் மழைக்காலத்துக்கு முன்னாடி தயவு செஞ்சு கையெடுத்து வணங்குகிறோம். எங்களுடைய அந்த காணொலியை பார்க்குற பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் உட்கார்ந்து ஒன்னா உட்கார்ந்து திட்டமிட்டு எத்தனையோ கோடிகள் ஆகும் கண்டிப்பா. ஏன்னா இந்த முகப்பு கொள்ளிடம் ஆறு, காவேரி ஆறு தோன்றுகின்ற இடத்திலிருந்து கரையினுடைய இரு மருங்கிலும் ஒரு நல்ல சிமெண்ட் தரை போட்டு அந்த தண்ணி வீணா போகாத அளவுக்கு சேமிச்சு அதுக்கு அந்த பக்கம் உள்ள கிராம குடிசை வாழ் மக்கள்லாம் பாதிக்கப்படாத அளவுக்கு செஞ்சீங்கன்னா காலாகாலமா மக்கள் நன்றியோட இருப்பாங்க. தண்ணியும் சேமிக்கப்படும். அதோட எவ்வளவு தண்ணி வந்தாலும் அது நேரா போய் கடல்ல கலக்கும், உடைப்பு ஏற்படாது. ஆக கரைகளை உயர்த்துவது, கரைகளினுடைய தரத்தை பலப்படுத்துவது, கரைகளினுடைய இரு பக்கம் உள்ள காடுகளை அப்புறப்படுத்துவது, வாய்க்கால்களை சீரமைப்பது, தூர்வாருவது, குளங்களை சீரமைப்பது, ஏரிகளை நிறைய ஏரி. இன்னொன்னு தயவு செஞ்சு கடந்த காலங்களை நான் சொல்லலைங்க, இதுக்கப்புறம் ஏரி, குளங்கள், ஆறுகள் இதனுடைய பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா கொடுத்து வீடு கட்டாதீங்க. இந்த வீடுங்கிறப்பதான் எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. சென்னை வாழ் மக்களுக்கும் சரி, இங்கேருந்து சென்னைக்கு போறவங்களுக்கும் சரி, இல்லது புதுசு புதுசாக மனைப்பிரிவு போடுறாங்க பாருங்க. அந்த மனைப்பிரிவு வந்து எந்த இடத்துல போடுறாங்க, இது கட்டினா எப்படி இருக்கும், இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் ஆழ்ந்து யோசிக்கணும். இன்னைக்கு வாங்கிட்டு இடத்த வாங்கி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அந்த மாதாந்திர தவணை கட்ட கூட முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு தண்ணியில் மிதக்கிறவங்களுடைய நிலையை நினச்சி தான் இந்த கருத்துக்களை பதிவிடுறேன். நீங்கள் இடம் வாங்கும் போதே பாதுகாப்பான இடமாக இருக்குமா, இந்த இடத்துல தண்ணி வந்தால் எந்த அளவுக்கு அது நிற்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பு வருமா வராதா, இது உண்மையான பட்டா இடமா, அரசுக்கு சொந்தமான இடமா, அல்லது ஏரி குளங்களுக்கு சொந்தமான பொது இடமா, நாளைக்கு நம்மள்கிட்ட வித்துட்டு பின்னால் சட்ட சிக்கல் வந்துடக்கூடாது, இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் தெளிவாக இருக்கும். ஏன்னா நிறைய இப்போ வந்து ஏமாறுபவர்கள் இருக்கின்ற வரை ஏமாற்றுபவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். சென்னை போன்ற பெருநகரங்களிலே என்ன சாதாரண இங்கே உள்ளது, நம்ம ஒரு 20 வருஷமா ஒரு பிளாட்டை சும்மா போட்டிருந்தாலே சுற்றி வேலியை பென்ஸை போட்டு ஏன் இடங்கிறாங்க, உடனே வேற யார்ட்டையாவது வித்துட்டு போயிடுறாங்க பணம் வாங்கிட்டு. இப்படிப்பட்ட சூழல்லாம் யாருடைய மனை பிரிவில் இருக்கு, அது உண்மையான அங்கீகாரம் மாநில நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மனைப்பிரிவா, இந்த மனைப்பிரிவில் மண்ணை தோண்டி பார்த்து அது அதுக்கு முன்னாடி கட்டின வீட்டில் வசிக்கிறவங்கள்ட்ட இதுக்கு முன்னாடி எத்தனை மழை பெஞ்சிருக்கு, தண்ணி எந்த அளவுக்கு நிற்கும், இதெல்லாம் கேட்டிங்கனாலே நீங்கள் ஒரு எச்சரிக்கை உணர்வு பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, வேற என்னங்க. நம்ம வந்து இனிமே அரசாங்கம் வரும், மக்கள் பிரதிநிதிகள் வருவாங்க, எதுக்கு எடுத்தாலும் அரசாங்கத்தை நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு நாம முதல்ல நம்மளை தயார் நிலையில வச்சுக்கணும். எவ்வளவு தடவை நம்ம ஏமாறுவது, எவ்வளவு தடவை நம்ம வந்து பணத்தை பறி கொடுப்பது, நம்ம பர்ஸை நம்ம பாக்கெட்டை எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும். ஆன்லைன் ஏமாற்று இதெல்லாம் நிறைய நடக்குது. ஆக இது மாதிரி உள்ள ஏமாற்றுத்தனங்கள்லேருந்து தற்காத்து கொள்வது, விழித்துக் கொள்வது, விழிப்புணர்ச்சி பெறுவதற்காக தான் இந்த கருத்தை நாங்கள் பதிவிடுறோம். இந்த நேரத்தில் இந்த மாதிரி இடத்துல நின்று இந்த கருத்தை சொல்றதுக்கு முக்கியமான காரணமே, இயற்கை சூழலுடன் கலந்த இந்த நிகழ்வு கண்டிப்பாக ஒரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு நல்ல எண்ணத்தை விதைக்குங்கிற ஒரு கருத்தோடு தாங்க வரும். எங்களுடைய நோக்கம் அதுதான். அங்கே நேற்று பேசின வெளியோட யாரையும் குற்றச்சாட்டை வைக்கணும், அவங்க மேலே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணணும், அதெல்லாம் கிடையாது, தயவு செஞ்சு இல்லைங்க. ஆனால் எனக்கு வேண்டியது மக்கள் பிரதிநிதிகளை விட கூடுதல் அக்கறை யாருக்கு இருக்கணும்னா நம்முடைய அரசாங்க அதிகாரிகளுக்கு இருக்கணும். நீங்கள் ஒரு மாஸ்டர் ப்ராஜெக்ட் போடுங்க. இந்த கொள்ளிடம் ஆற்றுல இவ்வளோ திடல் இருக்குது, இவ்வளோ மரங்கள் இருக்குது, இவ்வளோ பெரிய பெரிய மரங்கள்லாம் வளர்ந்துருக்கு. இப்படியே மரங்கள் காடாயிடுச்சுன்னா தண்ணி எப்படி போகும், தடுக்கப்படாதா? அதனால் தயவு செஞ்சு அதை பாருங்கள். அது மாதிரி மணல் வந்து இந்த மாதிரி பகுதியில் மணல் அள்ளுறத ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அல்லாமல், ஏன்னா தண்ணியை நீரை உறிஞ்சக்கூடிய அந்த தரம் மணலுக்கு வந்து அவ்வளோ பெரிய கெப்பாசிட்டி இருக்குது, அவ்வளோ பெரிய என்னென்ன குவாலிட்டி இருக்குது தெரியுங்களா மணலுக்கு? ஒன்றும் இல்லைங்க, வெள்ளம் வருது இல்லையா, வெள்ளம் வரும்போது அந்த தண்ணியை நம்ம மொண்டு குடித்தா வயிற்றால போகும். அதே தண்ணியை ஒரு வாரம் கழித்து கையில் மொண்டு நம்ம அப்படியே குடிச்சோம்னா வெள்ளை தண்ணியை ஒன்றாகாது. என்ன காரணம்னா, இந்த ஒரு வார காலத்துக்குள்ளார இந்த மணல் இருக்கு பாருங்க, அந்த விஷத்தன்மையை அப்படியே உறிஞ்சிக்கும். அவ்வளோ பெரிய குவாலிட்டிங்க. எவ்வளவு தண்ணி வந்தாலும் உள்ள சேகரித்து வச்சுக்கும். அப்படிப்பட்ட மணலை மேலே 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 அள்ளி நம்முடைய இயற்கை வளத்தையும் கனிம வளத்தையும் சூறையாடும் போதுதான் இயற்கைக்கு கூட சீற்றம் வந்து நம்மளுடைய அவங்க நம்முடைய மோதலை உருவாக்குறாங்க. ஏன்னா இது எதிர்வினை, ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ரியாக்ஷன் உண்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நாம இயற்கையை வஞ்சிக்க வஞ்சிக்க இயற்கை நம்ம மீது கோபத்தை காட்டுகிறது, அது பெரிய அளவை பாதிப்பை உண்டாக்குகிறது. ஆக அரசாங்க அதிகாரிகள் ஒரு பக்கம் இருக்க வேண்டும், மக்கள் பிரதிநிதிகள் ஒரு பக்கம் தன்னுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அக்கறையோடு இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக மக்கள் தத்தமது குடும்ப உறுப்பினர்களையும் தன்னையும் தற்காத்துக் கொள்வதற்கான சிந்தனையோட்டத்தோடு நம்முடைய வாழ்க்கை தொடங்க வேண்டும். நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையே என்ற ஒரு அசால்ட்டாக, அதாவது அஜாக்கிரதை உணர்வோடு இல்லாமல் என்ன வந்தாலும் சந்திப்பதற்கு தயார் நிலையிலே இந்த பகுதி மக்கள், அதாவது மாநில மையத்தினுடைய நடுப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு பகிர்கின்றோம். நீங்க இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்களுடைய எண்ணங்கள் சரியா இருக்குமானால் லைக் போடுங்க, இல்லைன்னா செய்யணும் கருத்து கூட நீங்கள் வழங்கலாம். நன்றி, வணக்கம்.